Hi viewers, welcome to Anandha villas life style. இன்றைக்கி நம்ம பூஜை அறையில் இருக்க வேண்டிய குறிப்புகள் பற்றி பார்க்கலாங்க. பூஜை அறையில் வச்சிருக்க வேண்டிய கட்டாயமான அவசியமாக வச்சிருக்க வேண்டிய பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். முக்கியமாக 21 பொருட்கள் கண்டிப்பாக வச்சிருக்கணுங்க. அப்போ தான் இறைவர்கள் தெய்வங்கள் எல்லாம் வசியமாவாங்க. நம்மளுக்கு சமுதாயத்தில் நன்மதிப்பு பெருகும், செல்வாக்கு கூடும். அது என்னென்ன பொருட்கள் பார்க்கலாம் வாங்க. பூஜையில் வைக்க வேண்டிய நம்ம முக்கிய பொருட்களில் முதல்ல நம்ம மயிலருகு ரெண்டு வைக்கணுங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி மயிலருகு ரெண்டு பூஜை ரூமில் நம்ம வச்சுருக்கணும். அப்புறம் இந்த தர்ப்ப புல் பாருங்கள், தர்ப்ப புல்லும் இப்படி வைக்கும்போது நம்மளுக்கு இறை உணர்வு அதிகமாக இருக்கும். நம்ம தெய்வ கடாட்சம் நிரம்பி இருக்கும். இந்த தர்ப்ப புல்லுக்கு அவ்வளோ மகிமை இருக்குது. மயிலிறகுக்கும் செல்வத்தை பெருக்கக்கூடிய தன்மை இருக்குது. அதனால் நம்ம கண்டிப்பாக மயிலிறகும் தர்ப்ப புல்லு வைக்கணும். தர்ப்ப புல் வைக்கும்போது நம்மளுக்கு எந்த தோஷமும் அணுகாது. நம்மள தெய்வங்களுக்கு அவ்வளோ நல்லது இந்த நம்ம தர்ப்பப்புல் வைக்கிறதுங்க. அடுத்தது இந்த கருங்காலி கட்டை, இது கிடைக்குதுங்க. இப்போ ஆன்லைன்லேயும் கிடைக்கிது. நீங்கள் எங்கேயோ உங்களுக்கு தெரிஞ்ச மரக்கடையில் இருந்தால் சொல்லி நீங்கள் வாங்கிக்கிங்க. ரொம்ப கம்மி விலையிலையும் கிடைக்கிது இப்போ. அது வந்து ஆன்லைனில் கூட கிடைக்கிது, வாங்கிக்கோங்க. இந்த கருங்காலி கட்டை இதுக்கு வார வாரம் நம்ம பால் அபிஷேகம் பண்ணலாம். இல்லைனாலும் தண்ணினாலும் ஊற்றி பொட்டு வைக்கலாம். வாரம் ஒருக்கா இல்லைன்னா மாதம் ஒருக்கா கண்டிப்பாக இதை நம்ம கும்பிட்டு வரும்போது இந்த கருங்காலி கட்டை இருக்கும்பொழுது தெய்வங்கள் அப்படி வசியமாவாங்க. இது அவ்வளோ இறைசக்தி நிரம்பியதுங்க. இதை வச்சு இதை வாங்கினபடி எனக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையில் மாற்றமே தெரிஞ்சுது. இதெல்லாம் கண்கூடான உண்மை. அதனால் இந்த கருங்காலி கட்டையில் வச்சு வழிபடுங்க. எல்லாம் வாங்கி 10 வருஷம் ஆகுதுங்க. நான் எல்லாம் 10 வருஷமாக நான் இந்த மாதிரி தான் செஞ்சிட்ருக்கிறேன். அதே மாதிரி ஒற்றைக்கண் தேங்காய்ன்னு சொல்லுவாங்க பாருங்கள், ஏகாஞ்சி நாரியல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஏகாஞ்சி நாரியல் இது ஆன்லைனில் கிடைக்கிது. இதுவும் வாங்கி நம்ம பூஜை ரூமில் கண்டிப்பாக வைக்க வேண்டிய பொருட்களில் இது ஒன்று. அப்புறம் நம்ம கொட்டைப்பாக்கு எல்லாத்துக்கும் தெரியும், நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும் பாருங்கள். இந்த கொட்டைப்பாக்கு ஒரு 7 கொட்டைப்பாக்கு இப்படி வச்சுக்கலாம். இது வந்து இப்படி உடைக்காமல் முழு கொட்டைப்பாக்கு வச்சா தான் நம்மளுக்கு செல்வம் பெருகும். இதெல்லாம் பாருங்கள், எத்தனை வருஷமாக நான் 10 வருஷமாக வச்சுருக்கிறேன் பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்களேன். குங்குமமெல்லாம் போட்டு செந்தூரெல்லாம் போட்டு இப்படி வழிபடுறதுனால உங்களுக்கு அந்த எப்படி இருக்குது இந்த கொட்டைப்பாக்கு பாருங்கள். கிழங்கு மஞ்சள் இதெல்லாம் வேணால் மறுபடியும் மாற்றிக்கலாம். நம்ம கொஞ்சம் ஓட்ட ஓட்டையாக விழுந்ததுன்னா நம்ம மாற்றிக்கலாம். கிழங்கு மஞ்சள் பாருங்கள். கருமஞ்சள், கருமஞ்சள் செல்வத்தை ஈர்க்கும் தன்மை அவ்வளோ அதிகங்க. கருமஞ்சள் கண்டிப்பாக நம்ம பூஜை ரூமில் வைக்கணும். அதனால் கருமஞ்சள் வாங்கி வைங்க, கருமஞ்சள். அப்புறம் தாமரை விதை, தாமரை விதையும் வைக்கணுங்க. இந்த தாமரை விதை, தாமரை விதைக்கு லட்சுமிக்கு எல்லாத்துக்கும் வசியமாவாங்க. தாமரை விதை வச்சுருக்கலாம். அப்புறம் குன்றின் மணி, குன்றின் மணி பாருங்கள், நான் கருப்பு குன்றின் மணி, அப்புறம் இந்த சிகப்பு குன்றின் மணி, ஒயிட்டு வெள்ளையில் நல்லா மஞ்சள் பட்டு எனக்கு இந்த கலரில் மாறிடுச்சு. வெள்ளை குன்று மணி. இந்த 3 குண்டு மணி வைக்கிறது அவ்வளோ குண்டு மணி வைக்கிறது அவ்வளோ சிறப்பு. நம்மளுக்கு இது செல்வம் பெருகும். அதனால் இந்த குன்றின் மணியும் நம்மளுக்கு 3 கலரில் கிடச்சா வாங்கிக்கிங்க. இன்றைக்கி எல்லாம் ஆன்லைனில் கிடைக்கிது, அதனால் அது வாங்கிக்கலாம். அப்புறம் கண்ணாடி கண்டிப்பாக வச்சுருக்கணுங்க.
நம்ம பூஜை ரூமில் கண்ணாடி கண்டிப்பாக நம்ம வைக்காமல் இருக்கக்கூடாது. கண்டிப்பாக ஒரு சின்ன கண்ணாடியாவது உங்களுக்கு சின்னதாக குட்டியாக இருந்தாலும் சரி, சின்னதாக இருந்தாலும் சரி வாங்கி வச்சுருங்க. இதெல்லாம் இருக்கும்போது தான் தெய்வங்கள் இதில் வந்து நம்ம என்னென்ன வைக்கிறோமோ எல்லா தெய்வங்களும் இதை தெரிவாங்க. நம்மளுக்கு அது ரொம்ப சிறப்பு. நம்ம வீட்டுக்கு நம்ம விளக்கு தீபம் எரியறதால இதில் தெரியும் போது நம்மளுக்கு அவ்வளோ சிறப்பான பலன்கள் நடைபெறும். அதே மாதிரி வலம்புரி சங்கு இல்லாமல் இருக்கக்கூடாதுங்க. கண்டிப்பாக வலம்புரி சங்கு, இந்த வலம்புரி சங்குல என்னை தேடி வந்துச்சுங்க. அதை விட நாம் வாங்குறத விட அதுவாக தேடி வரும்போது ரொம்ப நல்லது, சிறப்பாக நடக்கும். என் ஃப்ரெண்டு இது வந்து உனக்கு நான் வாங்கிட்டு வந்து தரேன், வாங்கிட்டு வந்து தரேன்னு சொல்லிட்டு அவங்க ஒரிசாவில் இருந்தாங்க. அவங்க ஒரிசாலேருந்து வரும்போது நான் உனக்கு வாங்கிட்டு வரேன், வாங்கிட்டு வரேன்னு சொல்லி அவங்களே வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இது என்னை தேடி வந்ததுங்க அந்த வலம்புரி சங்கு. இதனால் இதுக்கு நம்ம அவங்க தேடி வர்றதுக்கு இன்னும் ரொம்ப அதிகமான பலன்கள் கிடைக்கும், நம்மளுக்கு செல்வம் பெருகும். அதே மாதிரி சாலக்கிராம கல், இதெல்லாம் கும்பகோணத்தில் வாங்கினேங்க. இது இது சாலம் கிராமம், அது பெருமாளுக்கு வந்தது. இது சாலக்கிராம கல் வீட்டில் இருந்து இதுக்கும் வாரம் ஒருக்கா பாலாபிஷேகம் பண்ணுறது. அந்த பூஜையில் நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன், நான் எப்படி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து இது வச்சுருக்கிறது அவ்வளோ சிறப்பு. இந்த சுழி வந்து இந்த சாலக்கிராம கல் வைக்கும்போது நம்மளுக்கு இது பெருமாளுக்கு உகந்த சாலக்கிராம நம்ம வழிபடுறோம். இது வச்சுருக்கணும். கண்டிப்பாக பூஜை ரூமில் இந்த மஞ்சள் குங்குமம் இல்லாமல் இருக்கக்கூடாதுங்க. கண்டிப்பாக மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கணும் நம்ம பூஜை ரூமில். அப்புறம் இந்த கோமதி சக்கரம் பாருங்க, கோமதி சக்கரம் இது ராஜ கோமதி சக்கரம்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம இதுக்கும் நம்ம வாரம் ஒருக்கா பாலாபிஷேகம் பண்ணலாம். பூஜையில் இந்த பூஜை வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன். இது வந்து வழிபடணும். இது வழிபடும்போது அவ்வளோ சிறப்பான பலன்கள் நம்மளுக்கு நடக்கும். கோமதி சக்கரம் வந்து கோமதி நதிக்கரையில் கிடைக்கிறனால அவ்வளோ சக்தி, இயற்கையாக விளையிறனால இதற்கும் அவ்வளோ சக்திகள் உண்டு. அப்புறம் நம்ம இந்த பிஞ்சு இளநீ பாருங்கள், குட்டி நாரியல், இது வந்து 11. இது மாதிரி இந்த குட்டி நாரியலுக்கும் ஒரு சக்தி, செல்வத்தை இருக்கிற சக்தி, இறை சக்தி எல்லாம் இருக்குது. அதனால் இதுலேயும் ஒரு உங்களுக்கு கிடைக்கும்போது இந்த குட்டி பிஞ்சு இளநீ வாங்கிக்கோங்க. அப்புறம் ஒரு ருத்ராட்சம் பாருங்கள், 7 முக ருத்ராட்சம், 5 முக ருத்ராட்சம், இது 7 முக ருத்ராட்சம். இதுக்கு ரொம்ப சிறப்பான லட்சுமி இருக்க, லட்சுமிக்கு வந்து இது ரொம்ப உகந்தது. அதனால் நான் 7 முக ருத்ராட்சம் ஒன்று எப்பவுமே வச்சுருப்பேன். அப்புறம் அது இல்லாமல் சின்ன உங்களுக்கு பெருசு இந்த கோமதி சக்கரம் கிடைக்கலைன்னா சின்னதாக வாங்கிக்கங்கிறதுக்கோசரம் சின்ன கோமதி சக்கரம் உங்களுக்கு காட்டுறேன். சின்ன கோமதி சக்கரம் இந்த சுழி இப்படி இந்த லைன் இப்படி பாருங்கள், இந்த இப்படி சுருள் போடுறது தான் நம்மளுக்கு அவ்வளோ ஒரு சக்தி கொடுக்கறது. அதே மாதிரி சோழி, இல்லை இயற்கையாக விளையிற பொருட்கள் எல்லாமே நம்ம பூஜை ரூமில் சோழியும் வந்து மகாலட்சுமிக்கு உகந்தது. அதனால் நம்ம சோழியும் ஒரு 6 சோழி நம்ம இதை வச்சுக்கணும். அதே மாதிரி இந்த களிப்பாக்குக்கும் ரொம்ப சக்தி இருக்குதுங்க. அந்த உடச்ச பாக்க கூட இந்த மாதிரி பாக்கு வைக்கணும், இந்த மாதிரி பாக்கு வைக்கலாம். அப்புறம் பாருங்கள் வேப்பங்குச்சி, நம்மளுக்கு வேப்பங்குச்சிக்கு மஞ்சள் தடவி நம்ம இப்படி குங்குமம் வச்சு வாரம் ஒருக்கா அப்படி தடவி வச்சிடலாம். இல்லைன்னா ஒரு மாதம் ஒருக்கானாவது நம்ம எடுத்து அதுக்கு தண்ணி ஊற்றி அப்படி லைட்டாக மஞ்சள் தடவி குங்குமம் வச்சு, இது வந்து துளசி குச்சிங்க, இது துளசி குச்சி, இது வேப்பங்குச்சி, இது மூங்கில் குச்சி. எல்லாமே எங்கள் வீட்டில் நான் வந்து வச்சுருந்தேன். செடி இப்படி தொட்டியில் தாங்க வச்சுருந்தேன். இதெல்லாம் அப்படியே சூப்பராக வந்தது. அதிலே நான் உடிச்சு எங்கள் வீட்டிலேயே வளர்ந்தது அதெல்லாம். எங்கள் துளசி ஆகட்டும், வேப்பங்குச்சி ஆகட்டும், இது மூங்கில் ஆகட்டும், இது எல்லாமே எங்கள் வீட்டில் நான் வச்சு மொட்டை மாடியில் வச்சு வளர்த்தி அதுக்கப்புறம் நான் வச்சுக்கிட்டேன். எடுத்து மஞ்சள் தடவி குங்குமம் வச்சு இந்த வழிபாட்டில் வைக்கணும். இந்த வழிபாட்டில் வைக்கிறது அவ்வளோ சிறப்பு. இந்த 3 குச்சி உள்ளே இருக்கிறது தெய்வீக சக்தி நம்மளுக்கு நிரம்பி இருக்கும், தெய்வ கடாட்சத்தை கொடுக்குறதெல்லாம் நம்மளுக்கு. அதனால் இது இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே நீங்கள் கூடுமான வரைக்கும் வச்சுருங்க.
அப்போ தான் நம்மளுக்கு இறை உணர்வு அதிகமாக இருக்கும், தெய்வ கடாட்சம் நிரம்பி இருக்கும். நம்ம பூஜை அறையில் எந்த ஒரு துர்சக்தியும் இருக்காது. நம்மளுக்கு எல்லாமே நல்ல சக்தியாக கிடைக்கணும் அப்படிங்கிறதுனால தான் நம்ம இத்தனை பொருளை வச்சு கண்டிப்பாக வழிபடுறோம். இந்த 21 பொருட்களும் கண்டிப்பாக நம்ம ஒவ்வொரு பூஜை ரூம்லேயும் வச்சுருக்கணுங்க. கண்டிப்பாக இந்த ஏகாஞ்சி நாரியல் கிடச்சா வாங்கி வைங்க. அவ்வளோ செல்வத்தை பெருக்கக்கூடிய தன்மை இதுக்கு இருக்குது. இந்த ஏகாஞ்சி நாரியலுக்கு எல்லார் வீட்லேயும் இருக்கணும் கண்டிப்பாக. அந்த காலத்தில் பெரியவங்க வச்சது அதெல்லாம் நம்ம வச்சு வழிபடும் பொழுது இதெல்லாம் அனுபவத்தில் கண்ட உண்மைங்க. நல்லா செல்வாக்கு கூடும். இந்த இளநி பிஞ்சு, இந்த கருங்காலி இதெல்லாம் வாங்கி வைக்கும்போது இறைசக்தி நிரம்பி நம்மளுக்கு லட்சுமி கடாட்சம் அப்படி பெருகும். இதெல்லாம் கண்கூடான கண்ட உண்மை. கண்டிப்பாக தயவு செஞ்சு வாங்கி வச்சு வழிபடுங்க. கருமஞ்சளுக்கெல்லாம் செல்வத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி அவ்வளோ அதிகமாக இருக்குது. அதனால் இந்த கருமஞ்சளை நம்ம பூஜையில் வச்சு வழிபட்டே ஆகணும். வாழ்க்கையின் அடிமட்டத்தில் இருந்தால் கூட நம்ம படிப்படியாக முன்னுக்கு வந்துடுவோம். நீங்கள் வாங்கி வச்சு இதெல்லாமே நீங்கள் பூஜை பண்ணி பாருங்கள். அதனால தான் வலியுறுத்தி சொல்கிறேன். நான் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.